Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஐந்தாவது வார்டு அன்பு அண்ணா காலனியில் சுமார் நானூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், அப்பகுதியில் தொடர்ந்து பத்து வருடங்களாக போதிய சாலை வசதி, குடிநீர் வசதி, தடுப்புச் சுவர் வசதி என எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என கூறி சம்பந்தப்பட்ட நகரமன்ற உறுப்பினர் மற்றும் நகராட்சி அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி அன்பு அண்ணா காலனி ஊர் தலைவர் அவர்கள் தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் கோரிக்கை மனு அளித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருந்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் குடிநீர் வசதி, சாலை வசதி உள்ளிட்டவை கூடிய விரைவில் செய்து தரப்படும் என கூறப்பட்டதால் அப்பகுதி மக்கள் கலைந்து சென்றனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
அன்பு அண்ணா காலனியில் அடிப்படை வசதி வேண்டி அன்பு அண்ணா காலனி சார்பாக ஊர் தலைவராகிய மாதவனாகிய நானும் ஊர் பொதுமக்களும் இங்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இது வந்து நாங்கள் அரசை எதிர்த்து போராட வரவில்லை, எங்கள் உரிமைகளை மீட்க நிறைய தண்ணி பிரச்சனை இருக்குது ஊருக்குள்ள, கால்வாய், தடுப்புச் சுவர், பொது வழிகள், மயானம், அரசு பேருந்து, பஸ் ஓடுறதில்ல. ஆக நிறைய பொது பிரச்சனைக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். நிறைய டைம் மனுவும் கொடுத்துருக்குறோம். கடந்த ரெண்டு வருடங்களாக நம்ம பகுதிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு வார்டு உள்ளடிக்கிறது நம்ம பெரிய வார்டு. இதில் வந்து அண்ணா காலனி மட்டும் தனியாக புறக்கணிக்கப்படுகிறது. அது என்ன காரணம்னு தெரியல. ஆகையால் மாவட்ட ஆட்சி ஆட்சித்தலைவர் அவர்கள் நல்ல நடவடிக்கை நடவடிக்கை எடுத்து எங்கள் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவார் என அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் இங்கு நாங்கள் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறோம்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.